வந்தே மாதரம். இது ஒரு சமூக சேவை. சிதம்பரம்னு ஒருத்தர் இருக்கார், எனக்கு கட்சி நண்பர், பழைய கட்சி நண்பர், பெரிய பணக்காரர். எங்களுக்கெல்லாம் வட்டிக்கு பணம் கொடுத்துருக்காரு. ஆனால் கால கோளாறு, சில பேர் வட்டி வாங்கினவங்கெல்லாம் அவரை ஏமாற்றிட்டாங்க. இப்போ ஒரு அங்கங்கே செக்யூரிட்டி வேலை இருக்குதுன்னு சொல்லி சுற்றிக்கிட்டு, குழந்தை கிடையாது, சுற்றி வயசு 74 வயசாச்சு. அவர் எங்கேயோ நந்தம்பாக்கம் காவல் நிலைய எல்லைக்குள்ளே ஒரு இதில் செக்யூரிட்டியாக வேலை பார்த்துருக்காரு. 20,000 ரூபா சம்பள பாக்கியை வச்சுட்டு கொடுக்காம இருக்காங்க போல இருக்குது. அதனால் அவர் சென்னை மாநகர காவல் ஆணையர்கிட்ட போய் புகார் கொடுத்துருக்காரு. அவர் வந்து அதை Saint Thomas Mount, DC Saint Thomas மவுண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்காரு இந்த பெட்டிஷனை, அவருடைய பெட்டிஷனை. நந்தம்பாக்கம் காவல் நிலையத்தில் தான் இந்த மோசடி நடந்திருக்கு. காவல் இந்த எல்லைக்குள்ளே தான். வெறும் 20,000 ரூபா கொடுக்காம ஒரு 74 வயசு ஆள் பரிதாபமாக சைக்கிளை சுற்றிக்கிட்டு இருக்காரு. என்னால் முடிஞ்ச உதவி அவருக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் நம்ம நந்தம்பாக்கம் போலீஸ் வரைக்கும் பண்ண முடியாது. யாராவது காவல்துறை அதிகாரிங்க பார்த்தீங்கன்னா தயவுசெய்து இந்த நந்தம்பாக்கம் அந்த அதிகாரியை கூப்பிட்டு, அந்த ஏமாத்தினவன் பேர் ராமஜெயம் போல இருக்குது, திரு எஸ் ராமஜெயமா, அவரை விட்டு அவர்கிட்ட சொல்லி அந்த 20,000 பணத்தை திருப்பி கொடுக்க சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப பாவமாக இருக்குது அவரை பார்த்தா. பாவம் சிதம்பரம் தான் நான் நம்ம ஃபோன் நம்பரே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாருக்கும் அவ்வளோ உதவி பண்ணுவார், அற்புதமான மனிதர். இப்போ சமீபத்தில் துக்ளக் நிறைய படிப்பார் அவர். எனக்கு ஒரு துக்ளக் கொண்டு கொடுத்தாரு, 2022 துக்ளக். அது மிகப்பெரிய பொக்கிஷம். அதில் என்ன வந்திருக்குன்னா, நம்ம சோனியா பிப்ரவரி மாதம் 2004 பிப்ரவரி மாதம் சோனியா பிரபாகரனை பார்க்குறதுக்கு கோவா மாநில இந்திரா கட்சி தலைவரை அனுப்புகிறான் கிளிநொச்சிக்கு அப்படின்னு சொல்லி இந்த சந்திப்பு நடந்ததுன்னு சொல்லி இத்தாலி இலங்கை நியூஸ் பேப்பர் இந்த ஐலாண்டுங்கிற பேப்பர் போடுது. அதே நேரத்தில் இத்தாலிக்காரி அம்மா இத்தாலியிலேருந்து இலங்கை சாரி இங்கிலாந்தில் போய் அங்கே ஒரு விடுதலை புலி தலைவரை பார்த்துருக்கான். இப்படி ரெண்டு பேரும் ராஜீவ்காந்தியை கொலையும் பண்ணிவிட்டு அவன் பிரபாகரன்கிட்ட போய் பேரம் பேசி அதுக்கப்புறம் அந்த பிரபாகரன் அழிக்கிறேன்னு சொல்லி ஈழ தமிழினத்தையே அழிச்சு கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த அவங்கள பார்த்து கேட்குறதுக்கு நம்ம நாட்டில் துப்பு இல்லாமல் போச்சு. சரி, அதுக்கு வந்து போட்டோம். அட்லீஸ்ட் இதை சிதம்பரத்துக்கு உதவி பண்ணுங்க. இதை பார்க்குற யாராவது காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக அந்த நந்தம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனை கூப்பிட்டு அந்த ஏமாத்தினவர் ராமாஜெயம்ங்கிறவர் கூப்பிட்டு அந்த சிதம்பரத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.